ஏங்க சாப்பிடுதீங்களா?
வேண்டாம் ராணி, எனக்கு பசிக்கல, நீ வேணா போய் சாப்பிடு.
என்னாச்சுங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, பிரியா ஞாபகமாகவே இருக்கு. அவளை பார்க்கணும் போல இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாராளா? தினம் வீட்டில் கிடந்து அப்பா அப்பான்ட்டு வருவா. இப்போ பிள்ளை இல்லைன்னொன்னே ரொம்ப கவலையா இருக்கு.
பக்கத்து ஊர்ல தானே இருக்கா, வேணா போய் பார்த்துட்டு வருவோமா?
போய் பார்க்க போகணும். ஆனால் இங்கே ஊரில் வேலையே சரியா இருக்கே. டூர் போகிறதுக்கு வேற எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால கொஞ்சம் வேலையாக கிடக்கு. அதான் பிரியால பார்க்க போக முடியல. எப்படியும் டூருக்கு வருவாள்ல, அப்போ பார்த்துக்கிடுவோம்.
இப்படியே ஊர்க்காரவுகளை பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருங்க. குடும்பத்தை யார் பார்க்க? பிள்ளைய போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதுக்கு கூட போக நேரம் இல்லையாக்கும்.
அப்பா, அம்மா.
பிரியாம்மா, உனக்கு ஆயுசு நூறு.
வாமா, வாங்க மாப்பிள்ள, ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன மாப்பிள்ள, நாங்களும் நல்லா இருக்கோம். வாங்க முதல்ல உட்காருங்க.
ஐயோ, எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. இப்போ தான் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். உங்கள் அப்பா உன்னைய பார்க்கணுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. எப்படா போய் பார்க்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்மா.
அப்படியாம்மா, எங்களை பத்தியா பேசிக்கிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் கிடக்கட்டும், நீங்கள் உட்காருங்க, நான் போய் முதல்ல காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஏம்மா, நானும் உன் கூட வாரேன்.
பிரியம்மா, உன் மாமியார் மாமனார்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாம்மா, நல்லா இருக்காங்க.
மாப்பிள்ள வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க மாமா.
பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது?
கல்யாணத்துக்கு முன்னால வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு அப்பா பிசினஸ பாருன்னு வீட்டுல போட்டாரு. அதனால பிசினஸ் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் மாமா. நல்லா போகுது.
சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
மாமா டூருக்கு போறீங்கன்னு பிரியா சொன்னா, அதான் சரி பார்த்து பேசிட்டு போவோமேன்னு வந்தோம்.
ஆமாம் மாப்பிள்ள, இந்த வருஷம் ஊட்டிக்கு டூர் போகிறோம். அடுத்த வாரம் எப்படியும் கிளம்பிடுவோம்னு நினைக்கேன்.
ஊட்டிக்கா? சரி சரி.
கண்டிப்பாக நீங்களும் பிரியாலும் வரணும். அதோட என் சம்மந்தி அம்மாவையும் சம்மந்தி ஐயாவையும் கூட்டிகிட்டு வந்துடணும்.
அவங்க ரெண்டு பேரும் வருவாங்களான்னு தெரியலையே.
என்ன மாப்பிள்ள, கூப்பிட்டா வருவாங்கல்ல? நான் வேணா கூப்பிடட்டா?
அதுக்கு இல்ல மாமா, எங்க அம்மா பஸ்ல எல்லாம் போக மாட்டாங்க. எங்க போனாலும் கார்லயே போய் போய் பழகிட்டாங்களா. பஸ்ஸுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கூட்டத்தோட போகணும்னாலே ஏ அப்பாம்பாங்க. நான் கேட்டு பார்க்க, வர்றாங்கன்னா கூட்டு வரேன், இல்லைன்னா நானும் பிரியாலும் மட்டும் வாரோம்.
சரி மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறத விட நான் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கேன். நான் கூப்பிட்டு பார்க்கேன், சரியா? அப்புறம் வரலைன்னா விட்டுருவோம்.
ஆட்டும் மாமா.
ராதா போன் அடிச்சு உடனே வான்னு சொன்னேன், என்ன விஷயம்? ஒரு முக்கியமான விஷயம் செல்வி. அப்படி என்னம்மா முக்கியமான விஷயம்? எனக்கு வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, கூப்பிட்டியேன்னு வந்தேன். சீக்கிரம் விஷயத்த சொல்லு. என்ன செய்ய செல்வி, நம்ம என்ன செஞ்சாலும் அது தப்பாதான் போய் முடியுது. யார் வீட்டுல என்ன செஞ்சாலும் சரி, கடைசியில அடி நம்மளுக்கு தான் உழுது. அதுக்கு என்ன செய்ய, எல்லாம் நம்ம தலையெழுத்து. அப்படி தலையெழுத்துன்னு விட முடியாதுல்ல செல்வி. இப்ப என்ன செய்யணுங்க?
இந்த ஒத்த ரோசா, அந்த நெட்டச்சி, அந்த குதிரவால்காரி இவளுக்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு திட்டம் போடுதாளுக, எங்கேயாவது போய் ஆட்டைய போடுதாளுக. ஆனா அவளுகளுக்கு மட்டும் எல்லாம் நல்லபடியா முடியுது பத்தியா? ஆமா, அது அவளுக்கு தலையெழுத்து, நம்ம என்ன செய்ய முடியும்? அவளுக்கு என்ன செஞ்சாலும் நல்லதா தான் போய் முடியுது. நம்ம என்ன செஞ்சாலும் அது நம்மளுக்கு தான் ஆப்பா வந்து முடியுது. அதுக்கு தான் செல்வி நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன். நீ திட்டம் திட்டம்னு திட்டத்தை போட்டு கொடுக்க கடைசியில் அடி என்னமோ எனக்கு தான் உழுது. எல்லாரும் என்னைய ஓட விட்டு அடிக்காங்க. இந்த தடவை அப்படி நடக்காது செல்வி. என்னம்மா செய்ய போற? என்ன செய்ய போற இல்ல, என்ன செய்ய போறோம்? சரி, என்ன செய்ய போறோம் சொல்லு. இந்த போன வருஷம் அந்த ஒத்த ரோசாவும் நெட்டச்சியும் சேர்ந்து பட்டம்மா பாட்டி வீட்டுல போய் முட்டையெல்லாம் ஆட்டையை போட்டு வித்தாளுக, ஞாபகம் இருக்கா? எப்படி ராதா மறக்கும்? அந்த முட்டையை விற்கும் போது முதல்ல ஏமாந்தது நான் தானே. அதிசய முட்டைன்னு சொல்லி ஏமாத்திட்டாளுக. ஒரு முட்டையை முந்நூறு ரூபா கொடுத்துல வாங்கிட்டு போனேன். நீ முந்நூறு ரூபாய்க்கு ஏமாந்ததுக்கே சொல்லுதே. நம்ம தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட முப்பதாயிரத்துக்கு வித்துட்டாளுக. ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். தலைவராவது பரவாயில்ல, பட்டம்மா பாட்டி வீட்டுல இருந்து முட்டையை களவாண்டு கொண்டு வந்து அவங்க வீட்டு பொக்கவாய் தாத்தாட்டே வித்துட்டாளுகளே அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு. அவளுகளுக்கு நேரம் நல்லா இருக்கு, அதனால எல்லாம் கூடி வருது. நம்மளுக்கு அப்படியா? எங்க போனாலும் சனி பகவான் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு போல. நம்மளும் அதே மாதிரி ஒண்ணு செஞ்சா என்ன? என்ன செய்யணும்? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அவளுக்கு ஏதாட்டும் ஒண்ணு ஆட்டையை போட்டு வித்து நல்லா சம்பாதிக்காளுகல்ல, அதே மாதிரி நம்மளும் ஒரு வேலை செய்யுமா? என்ன வேலைமா செய்ய? எனக்கு கடை வேலையே சரியா இருக்கே. பிசினஸ் பண்ணணும் செல்வி, அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். சரி, என்ன பிசினஸ் பண்ண அதையாவது சொல்லு. நம்மளும் அவளுகளை மாதிரியே பட்டம்மா பாட்டி வீட்டுல போய் என்னத்தையாவது ஆட்டையை போட்டு கொண்டு வந்து வித்து நல்ல கோடீஸ்வரங்களாயிருவோமா? அதிசய முட்டை, அதிசய பொருள், அதிசய பால், அது இதுன்னு சொல்லி என்னத்தையாவது வித்துருவோமா? எம்மாடி, பட்டம்மா பாட்டி வீட்டுல போய் களவாங்கவா சொல்லுதே? களவாங்க சொல்லல செல்வி, பட்டம்மா பாட்டி வீட்டுல நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த முட்டையை எடுத்து கொண்டு வந்து நம்மளும் அதிசய முட்டைன்னு விப்போன்னு சொல்லுதே. இதுக்கு பேர் என்னதுமா? களவாங்கிறது தானே. அப்படி சொல்லக்கூடாது செல்வி, இது பிசினஸ் பாத்தியா, அதனால எடுக்கிறது குடுக்கறது அப்படி சொல்லணும். அப்படியா? சரி சொல்லிக்கிடுவோம். இப்ப நான் போய் பட்டம்மா பாட்டி வீட்டுல கோழி முட்டையை ஆட்டையை போட்டு ஒரு முட்டை ஆயிரம் ரூபான்னு விற்க போறேன். அதிசய முட்டை, இமயமலையில இருந்து கொண்டு வந்த முட்டை, அப்படி இப்படின்னு எதையாட்டும் ஒரு கதையை அடிச்சு விட்டு நல்லா வித்து துட்டு சம்பாதிக்க போறேன். நீயும் என் கூட வாரியா இல்லையா? என்னம்மா சொல்லுதே, ஒரு முட்டையை ஆயிரம் ரூபாய்க்கு விற்க போறியா? ஆமா, ஏமாந்து வாங்கதான் இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காளுகள்ல, பிறகு நம்மளுக்கு என்ன கவலை? பத்து பேர் வாங்கினாலும் பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. பத்தாயிரம் எந்த மூலைக்கு காணும்? எனக்கெல்லாம் ஒரு கோடி வேணும் பூ, ஒரு கோடி. அப்பனா நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்ல. பட்டம்மா பாட்டி வீட்டுல போய் முதல்ல முட்டையை ஆட்டையை போடுவோம், அதுக்கு பிறகு வியாபாரத்தை தொடங்குவோம். ஆட்டும் ஆட்டும். ஏ கோடி கோடியா பணம் வர போகுது. Thank you Jesus, thank you Allah, thank you Muruga. காசு பணம் துட்டு மணி மணி.
என்னப்பா துபாய்க்காரா, வயல்ல வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆமா அண்ணாச்சி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு
தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துனியாப்பா?
எல்லாத்தையும் ஊத்தி முடிச்சிட்டேன் அண்ணாச்சி.
சரிப்பா, அப்பனா நீ வீட்டுக்கு கிளம்பு.
அண்ணாச்சி, டூர் போறதுக்கு பிள்ளைகளுக்கு துட்டு கொடுத்தீங்களாம்ல, ரொம்ப ரொம்ப நன்றி.
பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லப்பா, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன்.
அப்படியா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
அது என் கடமைப்பா, நன்றி எல்லாம் தேவையில்லை. நீ கிளம்பு, வீட்டுக்கு போய் பிள்ளைகளை பாரு.
பாத்திமாவும் உங்களுக்கு நன்றி சொல்ல சொல்லி விட்டா. சரியா, நன்றி ஏத்துக்கோங்க, நான் போயிட்டு வாரேன்.
நல்ல பையன், நல்லா உழைக்கான். இவன் வந்த பிறகு எனக்கு வருமானம் இன்னும் அதிகமாக தான் வருது. இவங்க வீட்டுக்கு செய்யறது தப்பு கிடையாது. அந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான், அதுவும் நல்லா உழைக்குது, அதுவும் வேலைக்கு வரும். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வயலை நல்லா பார்த்துக்கிட்டுதாங்க. நம்மளுக்கு வேலை செய்யறவங்கள நம்ம தானே நல்லா பார்த்துக்கிடணும்.
ராதா, எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? வீட்டுக்குள்ள வரைக்கும் வந்துட்டு சரிப்பட்டு வருமான்னு கேட்க, ஒழுங்கா என் பின்னாலே வா. வீடு ரொம்ப பெருசா இருக்குல்ல? ஆமா, தாத்தாவும் பாட்டியும் நல்ல பெரிய வீடா கட்டி வச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுல இருக்கு, ஆனா இவங்களும் இங்க நல்லா சம்பாதிக்காங்கல்ல, அதனாலதான் பெரிய வீடா கட்டி வச்சிருக்காங்க. சரி, முட்டை எங்க இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க? அப்படியே வீட்டுல எல்லா இடத்துலயும் போய் தேடி பார்க்க வேண்டியதான். வெளியே முட்டை இல்லல்ல, அப்ப வீட்டுக்குள்ளதான் பாட்டி எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கும். எனக்கு என்னமோ பயமா இருக்கு ராதா, கிளவி பாத்திர கூடாதுல்ல. கிழவனும் கிளவியும் வெளியே போயிருக்காங்க, நான் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அப்பனா சரி, போய் தேடு. அந்த காலத்து வீடு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாத்தியா? இந்த மாடல் எல்லாம் இப்ப யாரு கட்டுதா? எல்லாம் குட்டி குட்டியா சோப்பு டப்பா மாதிரில கட்டி வைக்காங்க. இந்த ரூம்ல எங்கேயுமே முட்டை இருந்த மாதிரி தெரியலையே. இங்கெல்லாம் முட்டையை வைக்க முடியாது ராதா. இங்க வச்சேன்னு வச்சுக்கோயே, மேல திறந்து கிடக்கு பத்தியா? காக்கா எதுவும் பறந்து வந்து முட்டையை கொத்திட்டு போயிரும். அதனால வேற எங்கேயாட்டும் வச்சிருப்பாங்க. செல்வி, நீ கூட வர வர புத்திசாலி ஆயிட்டே போற செல்வி. எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே சொல்லுவாங்க, செல்வி நீ இங்க இருக்க வேண்டியவளே இல்ல, அமெரிக்கால இருக்க வேண்டியவான்னு சொல்லுவாங்க. நான் தான் தப்பி தவறி இங்க வந்து கிடக்கேன். பாத்தியா முட்டை கிடைச்சிட்டு. எம்மாடி, தட்டு தட்டா முட்டையை அடுக்கில வச்சிருக்காங்க. பாத்தியா, கிழவி நிறைய கோழி வச்சிருக்குல்ல, அதனாலதான் இவ்வளவு முட்டை இருக்கு. சுத்தமான நாட்டுக்கோழி முட்டை. இல்ல செல்வி, நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து அதிசய முட்டை. நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போற முட்டை. ஆமா, அழகு முட்டை, ஆரோக்கியமான முட்டை, அதிர்ஷ்ட முட்டை, அம்சமான முட்டை. ஐயையோ, இதெல்லாம் வியாபாரம் செய்யற இடத்துல தான் சொல்லணும். இப்ப நம்ம ஆட்டைய போட வந்திருக்கோம், அந்த வேலையை மட்டும் பாப்போம். ஆமா செல்வி, நல்ல வேலை ஞாபகப்படுத்தின, நான் கூட மறந்து போயிட்டேன். சீக்கிரம் முட்டையை தூக்கு, கிளம்புவோம். எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருவோமா?
எல்லாத்தையும் தூக்கிட்டு போனா அதிசய முட்டைன்னு விற்க முடியாது. கொஞ்சம் குறையா இருந்தாதான் அதிசய முட்டைன்னு சொன்னா நம்புவாங்க. அதுக்கு இல்ல ராதா, முட்டை நல்லா இருக்கு பத்தியா? சுத்தமான நாட்டுக்கோழி முட்டை வேற. நம்ம கொஞ்சம் முட்டையை அதிசய முட்டைன்னு விற்போம், மிச்சத்தை நீ நானும் ஆம்லேட் போட்டு திம்போம். அப்படி சொல்லுதியா? சரி சரி, நல்ல ஐடியா தான். நல்ல ஐடியா கொடுத்துருக்க செல்வி. தூக்கு, தலையில தூக்கி வச்சு கொண்டுட்டு போயிருவோம். ராதா, நீயும் ஒரு தட்டை தூக்கி தலையில வை. ஆ சரி செல்வி, நானும் எடுக்கேன். அந்த தட்டு இதை விட பெருசா இருக்குல்ல, அதுல நிறைய முட்டை இருக்கே, அதை எடுத்திருக்கலாம்ல. அத மண்டை மேல தூக்கி வைக்க முடியாது செல்வி. தூக்கிட்டு போனேன்னா அவ்வளவு முட்டையும் வீணா போய் உடஞ்சிரும். வேண்டாம், இதே போதும். வேணா, அடுத்த ரவுண்ட் வந்து எடுத்துக்கிடுவோம். நான் கூட முட்டையை களவாங்க வர்றது ரொம்ப பெரிய வேலையா இருக்கும்னு நினைச்சேன். பயந்துகிட்டே வந்தேன். இவ்வளவு ஈஸியா வந்து எடுத்துட்டோமே. நான் தான் சொன்னோம்ல, கிழவனும் கிழவியும் வெளியே போயிருக்காங்க, நம்ம ஈஸியா எடுத்துடலாம்னு சொன்னோம்ல. ஆமா ராதா, நீ ஒரு திட்டம் போட்டா அது தோக்குமா? எப்படி வந்தமோ அப்படியே நைஸா ஓடி போயிடணும். ஆட்டோ ஆட்டோ, சீக்கிரம் முட்டையை கொண்டு போயிட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து கடையை போட்ட வேண்டியதான். ராதா, இந்த வீடு பாத்தியா? ரொம்ப அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் தேக்கு மர கட்டையா நிக்கே, தூணு தூணால வச்சிருக்காங்க. எல்லாம் அந்த காலத்து மரம், நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி, பேச்ச நிறுத்திட்டு வேலையை பார்ப்போம். சீக்கிரம் வெளியே போயிருவோம். ஆமா ஆமா, கிழவன் கிழவி வந்துட போறாங்க, அதுக்குள்ள இடத்த காலி பண்ணணும். செல்வி, என்னது இது? கிழவனும் கிழவி எப்படி வந்தாங்க? ஐடியா போட்டு கூட்டிட்டு வந்தது நீ தானே, ஏன்ட்டு கேக்க? அடியே களவாணிகளா, என் வீட்டு முட்டை எங்கடி தூக்கிட்டு போறீங்க? ராதா, ஏதாட்டும் ஒண்ணு சொல்லி சமாளி. என்னத்த சொல்லி சமாளிக்க? நீ தான் நல்லா உருட்டுவியே, இங்கேயும் கொஞ்சம் உருட்டே.
சொல்லுங்க டி, என் பொண்டாட்டி கேட்கல, எங்க வீட்டு முட்டையை களவான்ட்டு போறீங்களோ?
ஐயோ, முட்டையை களவான்ட்டு போகல தாத்தா, என்ன இப்படி நினைச்சிட்டீங்க? பிறவு எதுக்கிட்டு என் வீட்டு முட்டையை தலையில வச்சுக்கிட்டு நிக்க? முட்டையெல்லாம் வெயிலுக்குள்ள இருந்துச்சு, வந்து பார்த்தேன். நீங்க வேற வீட்டுல இல்ல, அதான் எனல்ல தூக்கி வைப்போமேன்னு பார்த்தேன். ஆமா தாத்தா, ராதா சொல்றது உண்மைதான். உங்க முட்டையெல்லாம் காப்பாத்தத்தான் நாங்க இப்படி பண்ணோம். முட்டை வெயிலுக்குள்ள இருந்து வெடிச்சு போயிரும்ல, அதுக்கு தான் எடுத்து எனல்ல வைப்போம்னு பார்த்தோம்.
உதவி செய்ய வர்ற மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு. உங்க மூஞ்சிகளெல்லாம் பார்த்தாலே தெரியுது, முட்டைய களவாங்க வந்தவளுக்கு தானே நீங்க. எங்களை பார்த்த உடனே ஏமாத்துதீங்களோ?
சொக்கவாய் தாத்தா, இவளுகளை சும்மாவே விடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து களவாங்க வந்திருக்காளுங்க, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கீங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத பட்டம்மா, இவளுக்கு இனிமே நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டாளுக. அதுக்கு நான் என்ன செய்தேன்னு இப்போ பாரு.
பட்டப்பா பாட்டி, நாங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நாங்க உங்க முட்டையை காப்பாத்ததான் வந்தோம். என் புருஷன் பொய் சொன்னாலே எனக்கு பிடிக்காது. நீ எவ்வளவு ஒருத்தி என்கிட்ட வந்து பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கியோ? ஆமா, இவங்க பெரிய ஹரிச்சந்திரன் பேத்தி, பொய்யே சொல்ல மாட்டாங்க. நாங்க தான் இப்ப பொய் சொல்லிட்டோமாக்கும்.
ஏட்டி களவாணிகளா, ஒழுங்கா முட்டையை கீழே வச்சுட்டு என் கூடயே வாங்க.
என்ன செல்வி இப்படி ஆயிட்டு? அதிசய முட்டைன்னு கொண்டு ஆயிரம் ஆயிரம் ரூபா போட்டு வித்துறலான்னு பார்த்தா இந்த கிழவியும் கிழவனும் இப்படி குறுக்க வந்து கெடுத்துட்டாங்களே. கோடி கோடியா சம்பாதிக்கலாம்னு நினைச்சேனே, கடைசியில தெருக்கோடியில தான் நிப்போம் போல. அங்க என்னடி வெட்டி பேச்சு? ஒழுங்கா தாத்தா சொல்றதை கேளுங்க. இருங்க பாட்டி, அதுக்கு தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒழுங்கா முட்டையை கீழே வச்சுட்டு வாரீங்களா, இல்லைன்னா கட்டையை கொண்டு மண்டையை உடைக்கட்டா?
உங்களுக்கெல்லாம் உதவி செய்யறவங்கள பார்த்தா பிடிக்காது. ஏற்கனவே ஒரு தடவை அந்த நெட்டச்சி, அந்த மாலா, அந்த குதிரை வால்காரி எல்லாரும் சேர்ந்து உங்க முட்டையை களவாண்டு கொண்டு போய் வித்தாளுகல்ல, அப்பெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா தானே இருந்தீங்க. இப்ப மட்டும் எதுக்கு சண்டைக்கு வரீங்க? முட்டையை களவாண்டு தலை மேல வச்சுக்கிட்டு கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க, இப்பவும் வாய் கிழியுது பாரு.
ஒழுங்கா மரியாதையா முட்டையை எடுத்த இடத்துல கொண்டு வச்சுட்டு வந்துரு.
வைக்க சொன்னா வைக்க போறோம், அதுக்கு எதுக்கு கட்டையை தூக்கிட்டு வாரீரு? இருங்க போய் வச்சுட்டு வாரோம். செல்வி, தப்பிச்சு ஓட ஏதாட்டும் வழி இருக்கான்னு பாரு. எல்லா கதவும் பூட்டி கிடக்கே, இந்த வழியா தான் போய் ஆகணும். வேற வழியே இல்லையா? சரி வா, கிளவன்ட்டையும் கிளவிட்டு ஏதாவது ஒண்ணு பேசி சமாளிச்சுட்டு வெளியே போவோம். தாத்தா எங்களை விட்டுருங்க, நாங்க தெரியாம வீட்டுக்குள்ள வந்துட்டோம். கதவு திறந்து கிடந்துச்சு, முட்டையை காக்கா திங்க வந்துச்சு, அதான் காப்பாத்தலாம்னு அப்படி செஞ்சிட்டோம்.
முட்டைய தனியா ஒரு ரூமுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருந்தேன். பிறவு வாச கதவு, அந்த கதவு இந்த கதவுன்னு எல்லா கதவையும் மூடி வச்சிருந்தேன். காக்கா உள்ள வர வாய்ப்பு கிடையாது. அப்படியே உள்ள காக்கா வந்தாலும் வெளியே போற உனக்கு எப்படி அது தெரியும்?
அது காக்கா கத்துற சத்தம் கேட்டுச்சா? செல்வி, சத்தம் எப்படி கேட்டுச்சு? கா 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 கான்னு கேட்டுச்சு. ஆ, சத்தம் கேட்டுச்சுல, அதனாலதான் பார்த்தோம். பாட்டியும் தாத்தாவும் இருக்கிற மாதிரி தெரியலையே, வீடு வேற பூட்டு போட்டிருக்கு, வீட்டுக்குள்ள காக்கா சத்தம் கேக்கே, இவங்க வேற முட்டையை நிறைய வச்சிருப்பாங்களே, எப்படியாட்டு போய் காப்பாத்தணும்னு நாங்க சோறு ஏறி குதிச்சு உள்ள வந்தோம்.
என் வீட்டுல ஏறி குதிக்கிற மாதிரி எந்த சோறும் இல்லை. உண்மையை சொல்ல போறீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாரீங்களா?
சொல்லிருந்தோம் சொல்லிருந்தோம், ஹேர் பின் வச்சு பூட்டை திறந்துட்டு வீட்டுக்குள்ள வந்தோம். எதுக்கு இந்த வேலை? அடுத்த வீட்டுக்குள்ள எதுக்கு பூட்டை திறந்துட்டு வரணும்? அதான் உதவி செய்யணும்னு சொல்லுதோம்ல. பொக்கவாய் தாத்தா, இவளுக்கு பொய்க்கு மேல பொய் சொல்லிக்கிட்டே போறாளுக, என்ன பாத்துக்கிட்டு இருக்கீரு?
பட்டம்மா, இவளுகளை அந்த மாதிரி பண்ணிருவோமா?
ஆமா பொக்கவாய் தாத்தா, ஏற்கனவே ரெண்டு திருடனுங்க வந்தானுங்கல்ல, அவனுங்களை என்ன செஞ்சோமோ அதே மாதிரி செய்யுங்க. ராதா, இந்த கிழவனும் கிழவி என்ன சொல்லுதாக? ஏற்கனவே வந்த திருடங்களை என்ன செஞ்சோமோ அதே மாதிரி செய்யணும்னு கிழவி சொல்லுது. அது என்னதா இருக்கும்? என்னதா இருக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? எப்படியும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கேன். அப்பனா நம்மளையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்களா?
சே சே, அப்படியெல்லாம் இருக்காது செல்வி, நீ ஒன்னும் பயப்படாத. பாட்டியும் தாத்தாவும் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கே. பயப்படாத செல்வி, ஒன்னும் ஆகாது, தைரியமா இரு.
அடியே குந்தாணிகளா, உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
தண்டனை எதுக்கு? நாங்க தான் எந்த தப்பும் செய்யலையே.
போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா களவாங்க வந்த குத்தத்துக்காக பத்து வருஷம் ஜெயில போட்டுருவாங்க, பரவாயில்லையா?
புடிச்சு ஜெயில போடுங்க, அப்பதான் இவளுகெல்லாம் திருந்துவாளுக.
சொல்லுங்க டி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்களா இல்ல ஒரு நாள் பூரா என் வீட்டுல தண்டனையை அனுபவிக்கீங்களா? ரெண்டு ஆப்ஷன் கொடுக்க, ஏதாட்டும் ஒன்ன நீங்களே சூஸ் பண்ணுங்க.
தாத்தா, போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம், உங்க வீட்லயே ஒரு நாளைக்கு தண்டனை கொடுங்க, அதையே ஜூஸ் பண்ணிக்கிடுவேன். ராதா, என்ன தண்டனை ஏத்துக்கிடுதுன்னு சொல்லுதே, தாத்தா என்ன தண்டனை தருவாருன்னு தெரியலல்ல. பயப்படாத செல்வி, வீட்டுல பாத்திரம் கழுவணும், வீடை கூட்டி பெருக்கி அள்ளணும், மாட்டை கழுவணும், இப்படித்தான் வேலை சொல்லுவாங்க. நம்ம எப்படியாட்டும் டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிரலாம். அப்படியா? அப்பனா சரி.
சம்மதமா? ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமா தாத்தா, எந்த தண்டனையா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இங்க இருந்தே தண்டனை அனுபவிச்சுக்கிடுதோம், போலீஸ் ஸ்டேஷன்ல வேண்டாம். சொக்கவாய் தாத்தா, இவளுகளே சம்மதிச்சிட்டாளுக, இன்னைக்கு விடக்கூடாது.
ஆட்டும் பட்டமா இரு வேலையை காட்டுதேன்.
ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. அடுத்தவனை கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல, உழப்ப நம்பி பொழைச்சிருக்கிற நான் உண்மையாக ஊருக்குள்ள.
சூர்யா,
யாரது நம்மளை கூப்பிடுறது? நீயா? நீ எதுக்கு வந்த?
உன்னைய பார்க்கலான்னு தான் வந்தேன்.
நீ எதுக்கு என்னைய பார்க்கணும்?
ஏன் சூர்யா கோவப்படுற? நான் உன்னைய பார்க்க கூடாதா?
ஆமா, நீ எதுக்கு எங்க ஊர்ல வந்து இருக்க?
இந்த ஊர்ல இருந்தா தானே உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்க முடியும், அதனாலதான் இங்க வந்து இருக்கேன்.
நீ எதுக்கு என்னைய பார்க்கணும்? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல, சிம்ரனுக்கு எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ வேஸ்டா இங்க இருந்து உயிரை வாங்காத, இடத்த காலி பண்ணு.
அப்படியெல்லாம் பேசாத சூர்யா, நான் உன்னைய ரொம்ப லவ் பண்றேன்.
பாத்தீங்களாக்கா, இந்த பிள்ளை ஆரஞ்சு மண்டையன்ட்ட என்னெல்லாம் பேசுதுன்னு?
ஆமாட்டி, லவ் பண்ற மூஞ்சிய பாரு. ஏற்கனவே அவனுக்கு நிச்சயம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லியும் லவ் பண்ணுதேன்னு உயிரை வாங்குது.
இங்க பாரு, நீ இந்த ஊர்ல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இதுலயும் நீ டூருக்கு வேற வாரேன்னு சொல்லியிருக்க. எங்க கூடலாம் டூருக்கு வர்றது எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை.
அடி பாவி, இவளுமா நம்ம கூட டூருக்கு வர போறா? ஊடுட்டி, ஊட்டியில போய் இவளை தொலைச்சிட்டு வந்துருவோம்.
நீ என்ன வேணாலும் என்னைய சொல்லிக்கோ, என்ன வேணாலும் திட்டிக்கோ, ஆனா நான் உன்னையே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
நினைச்சி காய போடு.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், சத்தியமா சொல்லுறேன்டா, உன்னை யாருக்கும் தர மாட்டேன்.
ஏக்கா, இவளுக்கு சீக்கிரம் ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
ஆமாடி, பாக்குறதுக்கு அப்ராணி மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுது பத்தியா? யாத்தே, கிழவன் தண்டனை ஏத்துக்கிட்டீங்களான்னு சொல்லும் போதே உசாரா இருக்கணுமே. இப்படி தலையில கயத்தை கட்டி தொங்க விட்டுட்டானே. யோ தாத்தா, ஒழுங்கா மரியாதை எங்களை இறக்கி விடும்.
எங்க வீட்டுல வந்து களவாண்டா இதுதான் கெதி.
ஏ கிழவி, நீயாவது சொல்ல, இந்த தாத்தாட்ட சொல்லி இறக்கி விட சொல்லு. உங்களை கயத்துல கட்டி தலையில தொங்க விட சொன்னதே நான் தான். எம்மா, இந்த கிழவி சரியான வில்லியெல்லாம் இருக்கு. நான் நல்லவளுக்கு நல்லவா, கெட்டவளுக்கு கெட்டவா?
இன்னைக்கு பூரா இப்படியே தொங்கிக்கிட்டு இருங்க, நாளைக்கு காலையில வந்து அவுத்து விடுவேன்.
ஏங்க வாங்க, உங்களுக்கு காப்பி போட்டு தரேன், ரொம்ப களைச்சு போயிருப்பீரு.
ஆ சரி பட்டு வாரேன்.
அடி பாவி ராதா, இப்படி கொண்டு வந்து தொங்க விட்டுட்டியே. நான் என்னத்த கண்டேன், முட்டையை களவாண்டு கொண்டு போய் அதிசய முட்டைன்னு விக்கலான்னு பார்த்தேன். உனக்காட்டு பரவாயில்ல, ரெண்டு காலையும் சேர்த்து கட்டி போட்டிருக்காங்க. எனக்கு பாரு, ஒத்த கால்ல தொங்கிட்டு கிடக்கேன். என்ன செய்ய, விதி விளையாண்டுட்டு. விதி விளையாடல நாயே, நீ தான் விளையாண்டுட்ட. நான் என்ன செஞ்சேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இருக்கலாம்னு தானே பார்த்தேன். நீ என்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லியிருக்க, நாசமா போறதுக்கு தானே வழி சொல்லுவே. அவளுக்கு திட்டம் போட்டா மட்டும் எல்லாம் சரியா வருது, நல்லா துட்டு சம்பாதிச்சுட்டு போயிருந்தாளுக. நம்மளுக்கு மட்டும் இப்படி ஆயிருதே. உன் கூட சேர்ந்ததுக்கு ரோட்ல பிச்சை எடுத்திருந்தா கூட நான் கோடீஸ்வரி ஆயிருப்பேன். இப்பமே கால் வலிக்கே, இந்த கிழவன் எப்ப வந்து கயத்தை அவுத்து விடுவான்னு தெரியலையே. நாளைக்கு காலையில தான் வருவேன்னு சொல்லிட்டுல போயிருக்கான். ரெண்டு கால்ல தொங்குற உனக்கே கால் வலிக்குன்னா ஒத்த கால்ல தூங்கிட்டு இருக்கிற எனக்கு எப்படி கால் வலிக்கும்? கவலைப்படாத செல்வி, நாளைக்கு காலையில வந்து தாத்தா கெட்ட அவுத்து விட்டுருவார்ல. அப்போ நம்ம பின்பக்கமா போவோம்னு போனோம்னா நிறைய மாடு கட்டி போட்டிருப்பாங்க, அங்க பால் கறந்து வச்சிருப்பாங்கல்ல, பாலை பூரம் தூக்கிட்டு போய் அதிசய பால்னு வித்துருவோம். யாத்தாடி, மறுபடியும் பாலை கலவாங்கல்ல ஐடியா சொல்லுதா? இந்த கிழவனும் கிழவியும் நான் சாகுற வரைக்கும் என்னை ஒத்த கால்ல தொங்க விட்டுருவாங்க.